Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டி நகரில் இருக்கிற தங்கமயில் ஜுவல்லரிக்கு தான் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே ஜிஆர்டியே போயிட்டுருக்கீங்க, இந்த முறை தங்கமயில் போங்கன்னு எங்கள் உறவினர் சொன்னாங்க. அதில் நிறைய நல்ல ஸ்கீம்லாம் இருக்குது, போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் அங்கே போயிருந்தோம். வெள்ளி கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கோல்டு சிட்டும் போட்டுட்டு வந்தோம். ஸ்கீம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோவே எடுக்க முடியாத அளவுக்கு லைட்டிங்ஸை மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. நிறைய நகை கலெக்ஷன்களும் இருக்குது அங்கே. ஒவ்வொரு டிசைனும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த அளவு டைமண்ட் கலெக்ஷனை நான் வேறு எந்த கடையிலுமே பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு டைமண்டை வந்து அள்ளி குவிச்சிருக்காங்க. நான் என் கழுத்தில் போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த ஜுவல்லரி வந்து டைமண்ட் தான், பதினஞ்சு லட்சம் இது. என் மகன் சொன்னார், உங்களுக்கு இந்த நகை ரொம்ப அழகாக இருக்குமா, நான் சம்பாதிச்சு வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் பேராசை, அவங்க சம்பாரித்து அவங்க நல்லா இருந்தால் போதும். தண்ணி வேணும்னு யாருமே கேட்க வேண்டியதே இல்லை. வேணுன்றவங்க எடுத்து குடிக்கிற மாதிரி அழகாக இந்த ரோபோட் சிஸ்டம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபோட்டோஸ் வீடியோஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.